மிளகு ரசம் எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், வரமல்லி ஒரு ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், பச்சை கடுகு ஒரு அரை ஸ்பூன், சிறிதளவு பெருங்காயத்தூள், தோலோடைய பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு உங்கள் விருப்பத்துக்கேற்ற அதிகமாகவே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதை நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் ஒன்று ரெண்டாக கோர்ஸாக அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி கோர்ஸாக வந்து ஒன்று ரெண்டாக வந்து அரைச்சிக்கோங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் புளி ஊற வச்சுருக்கேன். ரெண்டு பழமாக வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஊற வச்ச புளியை வந்து கரைச்சி இதோடு சேர்த்துக்கலாம். பழமாக வந்து ரெண்டு தக்காளி பழத்தையும் இதோடு சேர்த்து நம்ம நல்லா கையிலேயே வந்து மசிச்சு விட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மிளகு ஜீரகத்தை இதோடு சேர்த்துக்கோங்க. அரைச்ச மிக்சி ஜாரில் வந்து தண்ணி கலந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு பேர் நம்ம வந்து சாப்பிட்ற அளவுக்கு rasam வைக்கிறேன். அதுக்களவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டேன். கூடவே மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து rasam ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானோடனே ஆயில் சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன். எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு விட்டுரும். பொரிஞ்ச பிறகு மிளகா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சிறிதளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிறத இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ rasam வந்து கொதிக்க வச்சிடக்கூடாது. நுரை வந்து பொங்கி வரப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை கடைசியாக சேர்த்துக்கோங்க. சுற்றிலும் நுரை வந்து பொங்கிட்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஒரு டேஸ்டியான சூப்பரான மிளகு rasam ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். A R creation சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.